இனிய அனைவருக்கும் இனிய ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கங்கள். நேற்றைய தினம் நான் ஊனுண்ணும் தாவரங்கள் என்ற தலைப்பிலே சில அந்த தாவரங்களின் படங்களை போட்டேன். ஆனால் அதில் அதை விவரமாக கொடுக்க முடியவில்லை. எனவே இன்று அதை பற்றி சில வார்த்தைகள் கூறலாம் என்று நினைக்கின்றேன். ஊனுண்ணும் தாவரங்கள் என்று சொன்னால் பூச்சிகளை பிடித்து, பூச்சிகள் சிறு பூச்சிகளை பிடித்து உணவாக்கும் தாவரங்கள். சிறு பூச்சிகள் மட்டுமல்ல, சின்ன தவளை குஞ்சுகள் இப்படியானவற்றை. இந்த தாவரங்கள் எப்படியான இடத்தில் காணப்படுகிறது என்று சொன்னால் சேற்று நிலம், சதுப்பு நிலம் என்று சொல்லுகிற அந்த நிலத்திலே. காரணம், அங்கே நீர் தேங்கி நிற்கிறது. அந்த மண்ணிலே நைதரசன் வளம் காணப்படுவது குறைவாக, நைதரசன் குறைவாக இருக்கிறது. எனவே இந்த தாவரங்கள் வந்து தனக்கு தேவையான நைதரசனை பெற்றுக்கொள்ள வேண்டும். நைதரசன் தாவரத்துக்கு அவசியமான ஒரு மூலகம். எனவே அந்த நைதரசனை பெற்றுக்கொள்வதற்காக புரதம் இருக்கின்ற இந்த சிறு பிராணிகள் பூச்சிகளை உணவாக்குவதற்காக பலவிதமான உத்திகளை கையாளுகின்றன. நெப்பந்திசு என்ற ஒரு தாவரம் இருக்கிறது. கெண்டிய தாவரம் என்றும் அதை கூறுவது. இந்த கிண்டி போல குழாய் போல இருக்கும். அதன் மேல் பகுதியிலே ஒரு மூடி இருக்கும். அந்த மூடி வளமையாக திறந்திருக்கும். அந்த தாவரத்தின் கண்டியின் அடியில் தான் அமுதம் தேன் இருக்கும். அதை எடுப்பதற்காக சிறு பூச்சிகள் போய் மேல் இறங்கியவுடன் உள்ளுக்குள் கிணற்றுக்குள் விழுந்த மாதிரி விழுந்துவிடும். அந்த மூடி தானாகவே மூடிக்கொள்ளும், தன்பாடுக்கு மூடிக்கொள்ளும். பிறகு அந்த பூச்சி வெளியே வர முடியாது. அதுக்குள்ளேயே இறந்து உக்கி போய் அந்த சத்துக்கள் எல்லாம் அந்த தாவரத்தால் உறிஞ்சி எடுக்கப்படும். இதே போலத்தான் இன்னொரு தாவரம் துரோசிரா என்று சொல்கிறது, பனிப்பூண்டு தாவரம் என்றும் சொல்வது. ஏனென்றால் அதிலே அந்த கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன ஒரு இலை போன்ற அமைப்புகளில் இந்த பனித்துளிகள் போல் இருந்து படிந்து சூரிய ஒளியில் அது பளபளத்து கொண்டிருக்கும். பார்ப்பதற்கு ஒரு கவர்ச்சியானதாக இருக்கும். இந்த கவர்ச்சியை பார்த்து மயங்கி போகின்ற சிறு பூச்சிகளை அது அப்படியே வளைத்து பிடித்து, வளைத்து தன் இதை சுருட்டி, உடலை சுருட்டி வளைத்து பூச்சிகளை அப்படியே உணவாக்கி கொள்ளும். அப்போ அது பிறகு அப்படியே இறந்து போக வேண்டியது. இது மாதிரி யூட்ரிகுலேரியான்ற ஒரு தாவரம், சவ்வுப்பை பூண்டு தாவரம் என்றும் சொல்வது. அதுவும் இப்படித்தான் பலூன்களை கட்டி காற்று நிரப்பி விட்டது போல கவர்ச்சிகரமாயிருக்கும். அகப்பட்ட பூச்சிகள் தப்ப முடியாது. உதாரணத்துக்கு அந்த தாவரத்துக்கு கிட்ட பரிசோதனைகள் செய்யணும். சிறு விரலையோ ஒரு சிறிய பொருளையோ கொண்டு போய் அப்படியே தொட்டு அந்த ஸ்பரிசம் பட்ட உடனே அந்த மூடி படிப்படியாக மூடிக்கொள்ளும். இன்னொரு தாவரம் இருக்கிறது, சரியாக அந்த கை விரல்கள் ரெண்டு மாதிரி சீப்பு மாதிரி அதனுடைய வெளிப்பகுதி இருக்கிறது. அப்படியே இடையில ஒரு பூச்சி அம்பிட்ட உடனே அந்த ரெண்டு கைகளாலும் பொத்தி பிடிச்ச மாதிரி அந்த பூச்சியை அது பிடித்து கொள்ளும், மூடிக்கொள்ளும். மூடினால் பிறகு அந்த பூச்சி வெளியில் வர முடியாது உயிரோடு. இப்படி சிறு எலிகள், தவளைகள் இப்படியான சின்ன பிராணிகளும் அப்படி அகப்படுகின்றன. இவைதான் ஊனுண்ணும் தாவரங்கள் என்று சொல்கிறது. இன்னும் மேலதிகமான தகவல்கள் கிடைக்கும்போது நான் கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.